முதன் முதலாக முதல் இரவு. அடியே நீ வெட்கத்தை விட்டு என்னருகில் வா. முதன் முதலாய் முதல் இரவு, முதன் முதலாய் நீ புது வரவு. கொஞ்சம் நேரமாவது நாம் இருவரும் கொஞ்சலாம் வா. புதிய பட்டாடை உடுத்திய புதிய பெண்ணே உன்னை பார்த்து பார்த்து ரசித்திடவா. உன் கட்டழகில் நான் மயங்கி எழுந்து இரு கரம் கொண்டு உன்னை எந்தன் தோள் மீது தூக்கி எடுத்து சுமந்திடவா. தோழி போல நான் உன்னை பின் தொடர்ந்து வந்திடவா. முத்தங்கள் தந்து உன்னை முணுமுணுக்க வைத்திடவா. எந்தன் மார்போடு உன்னை அணைத்து நான் உனக்கு மயக்கம் வர செய்திடவா. எந்தன் தேவை அனைத்தும் சுகமாய் உன்னிடம் பெற்றிட உன்னை உசுப்பேத்தி விட்டிடவா. நீயாக போதும் என்று சொல்லும் வரையும் இறுக்கி அணைத்திடவா. தொடர்ந்து இம்சைகள் தந்திடவா. கொஞ்சி கொஞ்சி பேசிடவா. நான் குழந்தையைப் போல உன் மடியில் படுத்து உறங்கிடவா. விடியும் வரை விளக்கெரிய விட்டு வைத்து வேடிக்கையால் உன்னை மகிழ்ந்திட செய்திடவா. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.